அன்பார்ந்த தொடர்கள ஈழத்தமிழர்கள் தங்களுடைய கண்ணியமான அமைதியான வாழ்க்கைக்காக விடுதலை பெற்ற நாளிலிருந்து தொடர்ந்து அறவழியிலும் மறவழியிலும் போராடி வந்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ந்த போரில் பன்னாட்டு சட்டங்களெல்லாம் வரையறுத்திருக்கிற போர்க்குற்றங்களை மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களை இனவழிப்பை செய்திருக்கிறது சிங்கள அரசு அதற்காக மனித உரிமை ஆணையத்தில் பல கட்டங்களில் விவாதங்கள் நடந்தும் எந்த பலனையும் காண முடியவில்லை பயங்கரவாதத்தை ஒழித்துவிட்டு அமைதியை நிலைநாட்டியதற்காக ஐநாவின் மனித உரிமை ஆணையம் கூட இலங்கை அரசை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றினார்கள் ஆனால் அதே மனித உரிமையானையும் அவர்களுக்கு அறிவுறுத்திருக்கிறபடி எவ்விதமான விசாரணையும் பொறுப்பேற்கும் ஈடுசெய் நீதியும் வழங்கப்படாத இந்த சூழலில் இப்போது இலங்கையின் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்கெடுப்பு வருகிற இருபத்தி ஒன்றாம் நாள் நிகழ இருக்கிறது தமிழ் மக்கள் தரப்பிலிருந்து அரசியல் இயக்கங்கள் ஆனாலும் பல்வேறு குழுக்களாக இருக்கிற போது நாங்கள் யாரிடம் இதை குறித்து உரையாட முடியும் பேச முடியும் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருப்பதற்கு மாறாக இப்போது தமிழ் தேச ஒரு கட்டமைப்பை உருவ பொது கட்டமைப்பை இருக்கிறார்கள் அதன் சார்பாக பொது வேட்பாளராக ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு பா அரியணேத்திரன் அவர்கள் இப்போது பொது வேட்பாளராக அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் இனி தமிழ் மக்களுடைய வாக்கெடுப்பின் வழியாக அவர் பெறுகிற வாக்குகளின் வழியாக தமிழர்களின் பிரதிநிதி யார் என்பதாவது உறுதி செய்யப்படும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இங்கு ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக அனைத்து அரசியல் அமைப்புகளின் சார்பாக பொது வேட்பாளராக போட்டியிடும் திருப்பா அரியநேத்திரன் அவர்களுக்கு ஆதரவை தெரிவிப்பதற்காக நாங்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பை நாங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம் ஏறத்தாழ ஒரு சிறு சிறு குழுக்களை தவிர அனைத்து அரசியல் அமைப்புகளும் இந்த பொதுவாய்ப்பாளருக்கு ஆதரவாக இருக்கிறார் ஆனால் சிங்கள ஆட்சியாளர்களோ இத்தனை ஆண்டு காலம் கழித்த பின்னாலும் பயங்கரவாத சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று நீண்ட காலமாக மனித உரிமை ஆணையத்தில் பேசப்பட்டு வந்திருந்தாலும் அது குறித்த வல்லுநர் அறிக்கைகள் சொல்லியிருந்தாலும் செய்யவும் இல்லை கைப்பற்றி வைத்திருக்கிற மக்களின் நிலங்களை விடுவிக்கவும் இல்லை அங்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தங்கியிருக்கிற ராணுவத்தின் எண்ணிக்கையை குறைக்கவும் இல்லை என்ற நிலையில்தான் தமிழ் மக்களுடைய கருத்துக்களை அறவழியில் எடுத்துச் சொல்வதற்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தமிழர்களின் தாயகம் என்பதை தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்பதை நிலைநாட்ட வேண்டிய தேவை வந்திருக்கிற இந்த சூழலில் அந்த பொது வாய்ப்பாளருக்கு அரியநேத்தரன் அவர்களுக்கு ஏழை மக்கள் அனைவரும் வாக்களிப்பதன் வழியாக தங்களுக்கான ஒரு குறிப்பான ஒரு தலைவரை தலைமையை உருவாக்குவதற்கு உதவ வேண்டும் என்ற கோரிக்கையை முதன்மையாக கொண்டுதான் இந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக இலங்கையில் நடைபெறுகின்ற அதிபர் தேர்தலில் இங்கு ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் மக்களும் அங்கு தமிழ் கட்சிகள் தமிழீழ மக்களின் சார்பாக பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறோம் அரி நேத்திரன் அவர்களுக்கு வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழீழ விடுதலையை ஆதரிக்கின்ற ஈழ தமிழில் அக்கறை உள்ள அரசியல் கட்சிகள் அமைப்புகள் இயக்கங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஈழத் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக அனைத்து எமது ஈழ உறவுகளுக்கும் இந்த வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம் இதே வேண்டுகோளை தமிழக முதலமைச்சரும் தமிழக எதிர்கட்சி தலைவர்களும் இந்த கூட்டமைப்பில் இடம்பெறாத ஜனநாயக சக்திகளும் முன்வைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் நாங்கள் முன்வைக்கிறோம் மேலும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டி ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற கோரிக்கையும் அதுபோன்று பொது வாக்கெடுப்பினூடாக உலகத்தில் பல நாடுகளில் நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக நடந்தேறிய பொது வாக்கெடுப்பின் மூலம் ஒரு தனித்தமிழ் ஈடு அரசை உருவாக்குவதற்கான ஒரு முன்னெடுப்பை உலகம் முழுவதும் பாடுகின்ற ஈழத்தமிழர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள் குறிப்பா தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மறைந்த மாண்புகள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது தமிழக சட்டமன்றத்தில் இங்கு வாழ்கின்ற ஈழத் தமிழில் அக்கறையுள்ள நலனுள்ள அமைப்புகளுடைய வேண்டுகோளை ஏற்று தமிழ் மக்களின் தன்னெழுச்சி போராட்டங்களுக்கு மதிப்பளித்து புலம்பெயர்ந்த உலக தமிழ் அமைப்புகளின் வேண்டுகோளை ஏற்று மறைந்த முதலமைச்சர் அமையார் ஜெயலலிதா அவர்கள் ஈழத்தில் நடந்தது இடப்படுவது என்றும் அதற்கு சர்வதேச நீதிமன்ற விசாரணை வேண்டும் என்றும் மேலும் பொது ஊடாக அவர்களுடைய சுதந்திர தமிழீழ தாகத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை ஒரு வேண்டுகோளை முன்வைத்தார்கள் அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அவசர சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டி உடனடியாக ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்றும் அதற்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்றும் ஈழத் தமிழ் மக்கள் தமிழீழ மண்ணிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் வாழ்ந்த எமது ஈழ உறவுகளிடம் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி அவர்களுடைய சுதந்திர அரசை உருவாக்குவதற்கான ஒரு அழுத்தத்தை பொறுப்பேற்ற நரேந்திர மோடி அரசுக்கு தர வேண்டும் தமிழகம் புதுச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தமிழக மக்களின் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு ஒன்றிய தலைமை அமைச்சரை உள்துறை அமைச்சரை வெளிவாரத்துறை அமைச்சர்களை சந்தித்து போரிய இதற்குரிய போதிய அழுத்தங்களை தர வேண்டும் என்று இந்த ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாகவும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஈழத்தமிழர்களின் கோரிக்கையாகவும் இதை நாங்கள் முன்வைக்கிறோம் கடந்த மாதம் வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கத்தின் பேரவையின் அழைப்பை ஏற்று நான் அமெரிக்க நாட்டிற்கு சென்றபோது அங்கு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் உத்தரகுமாரன் அவர்களும் எமது ஈழத்து உறவுகள் பல மாநிலங்களில் இருந்து வந்து தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிற நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏன் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றியது போல் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றவில்லை என்ற கேள்விகளை முன்வைத்தார் நான் அப்போது அவர்களிடம் குறிப்பிட்டு சொன்னேன் கண்டிப்பாக ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் மொத்த கருத்துள்ள அரசியல் கட்சிகள் இயக்கங்களோடு பேசி இதற்கான ஒரு பொது வேண்டுகோளை நாங்கள் முதலமைச்சருக்கு முன்வைக்கிறோம் என்று நான் தெரிவித்திருந்தேன் அதுபோன்று தற்போது அமெரிக்காவில் பயணத்தில் இருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் உத்தரவுமாரனுடைய சார்பாகவும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஈழத்து உறவுகளின் சார்பாகவும் இந்த பிரதான இரண்டு கோரிக்கைகளையும் சேர்த்து விடுதலை புலிகள் தமது ஆயுதப் போராட்டம் மவுனிக்கப்பட்டு மாபெரும் இனப்படுகொலை நடத்திய பிறகும் இந்தியாவில் தொடர்ச்சியாக விடுதலை புலிகள் மீதான தடை நீட்டித்து வருகிறது இது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசு விடுதலை புலிகள் மீதான தடையை நீட்டிப்பதற்கு கேட்கின்ற காரணங்களுக்கு செவிசாக்காமல் அந்த தடை நீக்குவதற்கு உரிய நடவடிக்கைகளையும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் ஈழத் தமிழர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் முன்வைக்கிறோம் சொந்த மண்ணில் லட்சக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்தும் இன்னமும் அவர்களுக்கான நீதி கிடைக்காமல் நமது ஈழ உறவுகள் உலகத்தின் அத்தனை நாடுகளின் கதவுகளையும் கட்டிக்கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக கனடா அமெரிக்கா வடமாகாண சபை தமிழ்நாடு போன்ற பல்வேறு மக்கள் குறைகளுடைய சபை இந்த இனப்படுகொலைக்கான நீதி கோரலுக்கும் பொது தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறது தற்போது ஆயுத போராட்டம் இல்லை விடுதலை புலிகள் எந்த விதமான ஆயுத போராட்டங்களை முன்னெடுக்காத சூழலில் தொடர்ச்சியாக இங்கு விடுதலை புலிகள் மீதான தடையை நீட்டிப்பதற்கு ஒன்றிய அரசுகள் இது காங்கிரஸ் ஆக இருந்தாலும் பிஜேபி ஆக இருந்தாலும் தொடர்ந்து ஏதாவது ஒரு காரணங்களை கூறி தடைகளை நீட்டித்து வருகிறார்கள் இது ஏற்புடையதல்ல விடுதலை புலிகள் எல்லாம் இன்றைக்கு மனித உரிமை போராளிகளாக மாறி உலகம் முழுவதும் ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள் அந்த வகையில் ஒன்றிய அரசுக்கு தமிழக முதலமைச்சர் இந்த மூன்று கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று எமது ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அமைச்சரவைக்கும் இந்த வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம் ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பில் நடைபெறுகிற இந்த செய்தியாளர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற செய்தியாளர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திமுக கழகத்தின் சார்பில் வரவேற்பனையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன் மிக முக்கியமான இந்த பிரச்சனையை தேவையான இந்த காலகட்டத்தில் உங்களோடு கலந்து பேசி தமிழ் மக்கள் மத்தியிலே இதை பரப்பக்கூடிய செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற அனைவருக்கும் எங்கள் வறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தொடக்கத்திலே நம்முடைய சகோதரர் கொடசூர் மணி அவர்களும் வேல்முருகன் அவர்களும் தொடர்ந்து உரை இங்கே கருத்துக்களை சொல்ல இருக்கிற அனைவரின் கருத்துக்களையும் வறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஆதரவு அளித்து அடுத்த கட்ட பணிகளுக்கு துணையாக இருக்கும் என்கிற செய்தியை தலைவர் வைகோ அவர்கள் என்னிடமும் அந்த தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு படித்திருக்கிறார்கள் முதலிலே நடைபெறுகிற தேர்தலில் ஈழத்திலே இருக்கிற அமைப்புகள் தமிழ் மக்கள் ஓரணியிலே நின்று களத்திலே நிற்க வேண்டும் வெற்றி தோல்வி என்பது அதனை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் முதற்கட்டமாக தமிழர்கள் ஒருங்கிணைந்து நிற்கிறார்கள் என்கிற அந்த கருத்து அந்த செயல் இன்றைக்கு மிகவும் பிரதானமானது என்பதை நாங்களும் இந்த கூட்டமைப்பிலே இணைந்து குரல் கொடுக்கிறோம் அதே மாதிரி இங்கே சகோதரர் வேல்முருகன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல முக்கியமான நிறைய பிரச்சனைகள் போர் முடிந்த பிறகு கூட இன்றைக்கும் அங்கே பொது வாக்கெடுப்பு என்பது மிக மிக முக்கியமாக தலைவர் வைகோ அவர்கள் பிரசல்ஸிலே குரல் கொடுத்தார்கள் அது இன்றைக்கும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிற கோரிக்கையாக கிடைக்கிறது ஆக்கிரமிப்பு ஒரு புறம் பார்த்தால் எல்லா நிலைமையும் சரியாகிவிட்டது என்பது போல தமிழ்நாட்டிலிருந்து கப்பலிலே போகலாம் விமானத்திலே போகலாம் சுற்றுப்பயணம் செல்லலாம் என்று அந்த இயல்பு நிலை திரும்ப போன்ற ஒரு தோற்றத்தை இலங்கை அரசும் அதற்கு இந்திய அரசும் கொடுத்து அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறது ஆனால் நிலைமை அவ்வாறு அல்ல இன்னமும் இயல்பு நிலை திரும்பவில்லை தமிழ் மக்கள் மீது ஆக்கிரமிப்பு நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ராணுவமோ அல்லது நம்முடைய நிலங்களை அவர்கள் கைப்பற்றி வைத்திருக்கிறார்களே அதற்கோ ஒரு விடுதலையோ தீர்வோ கிடைத்ததா என்று சொன்னால் இல்லை இவைகளையெல்லாம் அதைவிட போர்க்குற்றம் நடத்திய அவர்கள் மீது பொது விசாரணை என்கிற நம்முடைய கோரிக்கையும் அப்படியேதான் கிடைக்கிறது இவைகளை அனைத்தையும் நாம் ஒன்று சேர்ந்து குரல் குரல் கொடுப்பதற்கு வலியுறுத்துவதற்கு இந்த ஒற்றுமை ஒரு முதற்கட்டமாக இருக்கட்டும் என்கின்ற அடிப்படையில் இங்கே கூறிய அனைத்து கருத்துக்களையும் நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம் இதை ஊடகங்கள் மக்களிடம் எடுத்து சொல்லி பழக்குங்கள் நாங்களும் செய்கிறோம் அடுத்தடுத்த பணிகளிலே இணைந்து பொது வாக்கெடுப்பு சகோதரர் குறிப்பிட்டதை போல விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான தடை என்று சொன்னால் அந்த தடையை தொடர்ந்து நீதிமன்றத்திலே எதிர்த்து கொண்டிருக்கிற தலைவர் வைகோ அவர்கள் இப்பொழுதும் மனு கொடுத்து அது டெல்லிய மீண்டும் அந்த விசாரணைக்கு அவர்களை அழைத்திருக்கிறார்கள் நீதிமன்றத்தின் வாயிலாக நாம் சந்திப்பது என்பது வேறு அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளும் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களும் இந்த பிரச்சனையில கருத்து வேறுபாடு இல்லை என்கின்ற அளவில் ஒன்றிணைந்து கொள் கொடுக்க வேண்டும் என்று சகோதரர் வேல்முருகன் குறிப்பிட்ட அந்த கருத்தை வறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகமும் முழுமையாக ஆதரிக்கிறது துணை நிற்கும் அந்த நாமும் கடந்திறங்குவோம் என்பதை சொல்லி மீண்டும் அனைவருக்கும் எங்கள் இயக்கத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பில் இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் வேட்பாளராக பொது வேட்பாளராக போட்டியிடுகிறேன் திரு அரியணேத்திரன் அவர்களுக்கு தமிழீழ வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் நாம் அனைவரும் இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நடைபெறுகிற இந்த செய்தியாளர் சந்திப்பில் பெரியார் திராவிடர் கழகம் தமிழ்த் தேச மக்கள் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் திராவிடர் விடுதலைக் கழகத்தினுடைய தலைவர் குளத்தூர் மணி அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மேல்முருகன்பர்கள் மறுமணர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் நம்முடைய வந்தியத்தேவன் அந்திரிதாஸ் ஆகியோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது சிங்கள தரப்பில் நான்கு முக்கிய வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள் இப்போது அதிபராக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கா எதிர்கட்சி சார்பில் சஜீத் பிரேமதாசா ராஜபக்சேயின் முதல்வர் நமல் ராஜபக்ஷே எல்லோருக்கும் முக்கியமாக ஜனத்த விமுக்தி அனுரகுமார் திசநாயகா இவர்களை தவிர தளபதி பொன்சேகா ஆகியோர் போட்டியிடுகிறார்கள் இன்னும் நிறைய வேட்பாளர்கள் சிங்கள தரப்பில் நிற்கிறார்கள் இலங்கை தீவினுடைய அமைப்பு ஜனநாயக அமைப்பாக இல்லாமல் இனநாயக அமைப்பாக இருக்கிற காரணத்தினால் முக்கால் பங்கினராக இருக்கிற சிங்களவர்களை எதிர்த்து கால் பங்கினராக இருக்கிற தமிழர்கள் சார்பிலும் சார்பில் யாரும் அந்த பதவிக்கு வர முடியாது இதுவரைக்கும் தமிழ் வாக்காளர்கள் ஏதாவது சிங்கள வேட்பாளரை ஆதரிப்பது என் நிலைதான் காணப்பட்டது இந்த முறை அதற்கு மாற்றாக வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படாமல் தமிழர்களின் இருப்பையும் விருப்பையும் உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்ற முறையில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் இப்போது கூட ஒரு சிலர் விலகி நிற்கிறார்கள் ரணிலை ஆதரிக்க வேண்டும் அல்லது சஜித்தை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடுகளோடு இருக்கிறார்கள் ஆனால் பெரும்பகுதியான தமிழ் அரசியல் கட்சிகள் ஏழு அரசியல் கட்சிகள் அவை தவிர குடிமை சமூக அமைப்புகள் பசுமை இயக்கங்கள் மனித உரிமை அமைப்புகள் சிவில் சமூக அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்துதான் ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி துணை வேட்பாளராக நிறுத்துகிறார்கள் அவர் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் ஆனால் தொடர்ந்து அந்த பொறுப்பில் நீடிக்கப் போவதில்லை என்று அவர் அறிவித்திருக்கிறார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறார் தமிழ் மக்கள் கடந்த காலத்தில் வலியுறுத்தி வருகிற ஒரு தற்சார்பான பன்னாட்டு புலனாய்வு நடத்தப்பட வேண்டும் இன அழிப்புக்கு ஈடுசெய் நீதி வேண்டும் தொடர்ந்து வருகிற பௌத்தமயமாக்கம் சிங்களமயமாக்கம் இராணுவமயமாக்கம் இந்த வழியிலான கட்டமைப்பியல் இனவழிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் சிறையில் இருக்கிற போர் கைதிகள் போர் முடிந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் அவர்கள் விடுதலை செய்யப்படாமல் இருக்கிறார் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த தாய்மார்கள் ஆயிரம் நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி போட்ட வேண்டும் நீதி கிடைக்க வேண்டும் இப்போது இருக்கிற அதிபர் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தில் பொங்கல் திருவிழா கொண்டாடச் சென்ற போது காணாமலானவர்கள் எல்லாம் பெரும்பாலும் செத்து போய்விட்டார்கள் அவர்களை தேடுவதில் பயனில்லை என்று அறிவித்தவர் தான் அதே தான் கோட்டபயா வெற்றி பெற்றவர்கள் அறிவித்தார் ஆனால் அப்படி காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்கான போராட்டம் தொடர்ந்து நீடிக்கிறது அதே போல பறிக்கப்பட்ட நிலங்களை திருப்பி கொடுக்க வேண்டும் தான் மிகப்பெரிய அளவில் ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது எனவே ராணுவ ஆக்கிரமிப்பு நீக்கப்பட வேண்டும் இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தித்தான் இந்த பொது வேட்பாளர் போட்டியிடுகிறார் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் மீண்டும் ஒரு முறை இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள் இனவழிப்பு குற்றம் பற்றிய ஒரு விவாதம் வருகிறது இந்த முறை ஒரு தீர்மானம் வரப்போகிறது ஏற்கனவே மனித உரிமை பேரவையில் முன்னோட்ட அறிக்கை வந்திருக்கிறது இந்த நேரத்தில் ஈழத் தமிழர்கள் தாயகத்திலிருந்து நாடுகளில் நாடுகளிலிருந்து எப்போது கோல் கொடுக்கிறார்கள் ிருந்து இந்த தேர்தல் வாக்குச்சீட்டு வழியாக இந்த குரல் கொடுப்பது என்பது ஒரு வலுவான இருப்பை காட்டும் ஏற்கனவே தமிழக சட்டப்பேரவை உலகத்திலேயே தமிழர்கள் அரசமைப்புக்கு உட்பட்டு தேர்ந்தெடுத்திருக்கிற மிகப்பெரிய பேரவை என்னுடைய சட்டப்பேரவை தான் நடந்தது இன அழிப்பு என்ற தீர்மானத்தை இயற்றியிருக்கிறோம் வடக்கு மாகாண சபையில் இதே போன்ற தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கிறது கனடாவில் பிராம்டன் நகர சபையில் இந்த தீர்மானத்தை ஏற்றியிருக்கிறது கல்லாவினுடைய நாடாளுமன்றத்திலேயே ஈழத்தில் நடைபெற்றது இன அழிப்பு தான் உள்ளிவாய்க்கால் இனவழிப்பு தான் என்ற தீர்மானத்தை இயற்றியது மட்டுமல்ல இனவழிப்பு பற்றி மாணவர்களுக்கு கல்வி கொடுப்பதற்கான ஒரு திட்டத்தையும் அவர்கள் வகுத்திருக்கிறார் யாழ் பல்கலைக்கழகத்தில் உள்ளிவாய்க்கால் நினைவு சின்னம் தகர்க்கப்பட்ட போது பதிலுக்கு அந்த நினைவு சின்னத்தை பிராம்டன் நகரத்தில் ஒரு பூங்காவில் ஏற்படுத்துகிற முயற்சியிலும் என்னடா ஈடுபட்டிருக்கார் நிலையில் தான் இந்த இனவழிப்பை உலகம் அறிந்தேற்று அதற்கு நீதி வழங்க வேண்டும் என்ற குரலையும் அவர்கள் கொடுக்கிறார்கள் ஆகவே இலங்கை தீவு என்பது இரண்டு தேசங்களை கொண்ட ஒரு நாள் ஒரு தீவு நாடு இரண்டு தேசிய இனங்கள் கடந்த காலத்தில் பேசி வந்தவர்கள் யாரும் நடைமுறைப்படுத்தவில்லை இப்போது அதனை அந்த மக்களே தங்கள் வாக்கு சீட்டின் மூலமாக உலகத்திற்கு அறிவிக்க இருக்கிறார் எனவே தமிழ் தமிழ் தேசம் என்பது தனக்கு அரசுரிமை உண்டு என்பதை அறிவித்துக் கொள்ளுகிற ஒரு அமைதியான மணி இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தலின் போது இதே போலத்தான் தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணி இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை தமிழீழ நாடாளுமன்றத்திற்கான தேர்தலாக கருதி வாக்களியுங்கள் என்று கேட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றார் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அமைதி உடன்படிக்கை இருந்தபோது தலைவர் பிரபாகரன் தலைமையில் விடுதலை புலிகள் ஒரு அமைதிக்கான இடைக்கால திட்டத்தை முன்வைத்து அதற்கு ஆதரவு கேட்டு தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிட்டது அப்போது அந்த கூட்டமைப்பு இருபத்தி நாலு தொகுதிகளில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி கிடைத்தது ஆகவே வெற்றி பெற்று பதவி அனுபவிப்பதற்கோ அதிகாரத்தை பிடிப்பதற்காகவோ அல்ல மக்களின் ஒரு பொதுவான கூட்டு உணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு வழியாக தேர்தலை பயன்படுத்துகிறார்கள் அப்படி யுத்தியாக இந்த யுத்தி வெற்றி பெற வேண்டும் என்றால் தாயகத்தில் இருக்கிற பெரும்பாலான வாக்காளர்கள் திறனுக்கு வாக்களிக்க வேண்டும் இரண்டாம் இரண்டாவதாக அங்கு இரண்டாம் தெரிவு மூன்றாம் தெரிவு என்றெல்லாம் இருக்கிறார் இந்த இரண்டாம் தெரிவு மூன்றாம் தெரிவெல்லாம் தமிழர்களுக்கு இல்லை நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு தெரிவு தான் இரண்டாம் தெரிவு என்று எந்த சிங்கள வேட்பாளருக்கும் வாக்களிக்க போவதில்லை சிங்கள வேட்பாளர்களை அவர்கள் அடியோடு புறக்கணிக்க போகிறார்கள் இந்த முயற்சியும் தமிழர்களின் தனி இருப்பை காட்டுவதாக இருக்கும் தமிழர்களுடைய நீதிக்கான போராட்டத்திற்கு இது இன்னும் ஒரு கட்டத்தை குறிக்கும் என்று நாம் நம்புகிறோம் இது குறித்து நாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது ஏற்கனவே நாம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம் தமிழக அரசு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் உறுப்பினர்களாக இருக்கிற எல்லா அரசுகளுக்கும் கடிதம் எழுத வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம் தமிழகத்தில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி அனைத்து கட்சிகளும் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இது உலக தழுவிய அளவில் நீதிக்கான ஒரு பரப்புரையாக அமையும் என்று நாம் நம்புகிறோம் நன்றி தமிழக முதலமைச்சர் ஒரு கோரிக்கை இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது இரண்டாவது இந்த தேர்தல் அறிக்கை அதனுடைய சுருக்கத்தை நாங்கள் உங்கள் எல்லோருக்கும் அறிக்கையாக கொடுத்துருக்கோம் அவர்கள் அதிகாரபூர்வமாக இந்த பொது கட்டமைப்பு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் அந்த தேர்தல் அறிக்கையில் தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறார் ஐக்கிய நாடுகள் அமைப்பு கடந்த காலத்தில் இயற்றி தீர்மானங்களின் படியும் சர்வதேச சட்டங்களின் படியும் ஒரு இன அழைப்புக்கு நீதி செய்வது என்பது குற்றவாளிகளை தண்டிப்பது மட்டுமல்ல மீண்டும் அந்த குற்றம் நிகழாமல் தடுக்க வேண்டும் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு பொருத்தமான அரசியல் தீர்வு காணப்பட வேண்டும் அந்த அரசியல் தீர்வு என்ன என்பதை அந்த மக்களே தீர்மானிக்க வேண்டும் நம் காலத்தில் மிக அண்மையில் தெற்கு சூடானில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தி அரசியல் தீர்வு காணப்பட்டது கிழக்கு தைமோரில் அப்படித்தான் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது கொசாவாவில் அப்படித்தான் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது அப்படி ஒரு வாக்கெடுப்பை தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் தமிழ மக்கள் மத்தியில் நடத்த வேண்டும் என்பது ஒரு ஜனநாயக கோரிக்கை இந்த கோரிக்கையை தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் அனைத்து மக்களும் ஆதரிக்கிறார் இதற்கு தமிழக அரசும் ஆதரவு கொடுக்கிறேன் ஆதரவு கொடுப்பதன் மூலமாக இந்த கோரிக்கை வலுப்படும் என்று நாம் நம்புகிறோம் எனவேதான் இந்த கோரிக்கைகளை நாம் தமிழக அரசிடம் வலியுறுத்துகிறோம் ஒன்று இந்த பொது தேர்தல் நடக்கிற சூழல் இரண்டு ஜெனீவாவில் மனித இது இதுவற்றி விவாதம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் வெகு விரைவில் அவர்களுடைய அடுத்த தீர்மானம் வரப்போ இதை செய்து முடிக்க வேண்டும் இந்திய அரசிடமும் அவர்கள் வலியுறுத்தவே தமிழக அரசு வலியுறுத்தது இது எங்களுடைய கோரிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை தெளிவுபடுத்துகிற கடமை நமக்கு இருக்கு ஏற்கனவே பெசோ மாநாடுலாம் நடத்தினாங்க அங்க போய் பிரச்சாரம் பண்ணாங்க தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில தான் சொல்றோம் அதுபோல சொல்ல வேண்டிய கடமை இருக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவு அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் அவர்களுக்கு ஒரு மாரல் ஸ்டைட் அது ஒரு அறவழிவையே கொடுக்கும் தமிழ்நாடு தான் உலகத்தமிழர்களுடைய முதல் தாயகம் அது ரெண்டாவது தாயகம் தான் தமிழ்நாட்டுக்கு பொருள் கொடுத்தால் அது இந்திய அரசுக்கும் அழுத்தம் முழுக்க உலகெங்கும் அந்த செய்தி பரவலாக கொண்டு செல்லும்